வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை கண்டு வருகிறோம். இதுவரை நாம் முருகனின் திருமுடி பார்த்தோம். இப்பொழுது திருமுகங்களை பார்க்கப் போகிறோம். முருகப்பெருமானுடைய திருமுகங்கள் தியானம் பண்ணுகிறவர்களுடைய உள்ளத்தில் ஒளிவிடுபவை. விரத சீலர்களாகிய முனி புங்கவர்கள் தாம் எண்ணிய எண்ணங்களையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த திருமுகங்களை இடைவிடாமல் தியானம் செய்வார்கள். அவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் ஏதேனும் ஒரு கடைப்பிடியை கொண்டவர்கள் இறைவனுடைய திருவருளால் தான் அது முடியும் என்று நினைக்கும் போது முருகனை எண்ணுகிறார்கள். எத்தனைதான் ஆற்றல் பெற்றிருந்தாலும் இறைவனுடைய திருவருள் இல்லாமல் யாதும் நிறைவேறாது. அந்த திருவருளை பெறுவதற்கு வழி யாது? அன்பினால் அவனை எண்ணி உருகுவதுதான். குற்றம் இல்லாத மேற்கோளை உடைய பெரியவர்கள் தம் கடமையை நன்கு நிறைவேற்றும் பொருட்டு உள்ளத்தில் தியானம் செய்ய அங்கே அந்த முகங்கள் ஒளிவிட்டு நிற்கின்றன. தாயில் கொள்கை தம் தொழில் முடிமார் மனன் நேர்வு எழு தரு வாழ் நிறமுகனே. கேடும் குற்றமும் இல்லாத மேற்கோளை உடைய தம்முடைய தொழில்கள் முடியும் பொருட்டு தியானம் செய்பவர்களின் மனத்தில் பொருந்தி எழுகின்ற ஒளியையுடைய முகங்கள். தா என்றால் கேடு, அதாவது குற்றம். இது அந்த முகங்களின் பொதுவான இயல்பு. ஒவ்வொரு முகத்தின் இரண்டு பக்கத்திலும் குழைகள் தொங்குகின்றன. அந்த முகங்கள் அன்பர்கள் உள்ள தடத்தில் தியான பொருளாக விளங்குகின்றன என்று பொது இயலை சொன்னார். இனி தனித்தனியே ஒவ்வொரு முகத்தின் சிறப்பையும் எடுத்து விளக்கப் போகிறார். பார்க்கலாம். இப்பொழுது ஒளி தரும் முகத்தை பார்க்கப் போகிறோம். உலகம் இயற்கையாகவே இருளை உரிமையாக உடையது. அறியாமையும் நிலையாமையும் பெருமையாக உடையது. கதிரவன் முதலில் சுடர்கள் ஒளி வீசாவிட்டால் உலகம் இருள் மயமாக நிற்கும். பகல் நேரத்தில் கூட சூரிய கிரகணம் முழுமையாக இருந்தால் இந்த உலகம் முழுதும் இருள் கப்பிக்கொள்வதை பார்க்கிறோம். இவ்வாறு இருளையே உரிமையாக பெற்ற உலகத்தை இருள் தருமா ஞாலம் என்றும் மா இருள் ஞாலம் என்றும் புலவர்கள் சொல்வார்கள். உலகம் புற இருளை உடையது. உலகத்திலுள்ள அகை இருளாகிய அறியாமை உடையவர்கள். இருள் சூழ்ந்த உலகத்தில் உயிர்கள் உடம்பெடுத்து வாழ்கின்றன. ஒளியின்றி உயிர்களால் வாழ்க்கை நடத்த இயலவே இயலாது. ஒளியை தரும் பொருள்களை சுடர்கள் என்று சொல்வார்கள். சூரிய சந்திர அக்னிகளை முச்சுடர் என்பார்கள். சூரியன் பகலிலும் சந்திரன் இரவிலும் அக்னி எல்லா காலங்களிலும் இருளை போக்கி ஒளி தருகின்றன. இந்த மூன்று சுடர்களும் இட எல்லையும் கால எல்லையும் உடையன.
சூரியன் கால எல்லையையும் இட எல்லையையும் உடையவன் என்பதை முன்பே பார்த்தோம். கதிரவனே இப்படி எல்லைக்கு அகப்பட்டவன் என்றால் சந்திரனையும் அக்னியையும் பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அக்னி நமக்கு விளக்காக நின்று வெளிச்சம் தருகிறது. நாம் ஏற்றினால் விளக்கு எரிகிறது. அகல் முதலிய பாத்திரங்களும் திரியும் எண்ணெயும் இருந்தால் விளக்கு எரிகிறது. அகலை இடமாகவும் திரியை எண்ணெயையும் உணவாகவும் கொண்டு அக்னியே விளக்காக எரிகிறது. பற்றுக்கோடு இல்லாத அக்னியை கண்ணால் காண முடியாது. அது விளக்காகவோ கொழுந்தாகவோ எரியும் போதுதான் புலனாகிறது. விளக்காக தோன்றும் சுடரை விட பெரியது சந்திரன். சந்திரன் சூரியனிடத்திலிருந்து ஒளியை பெறுகிறான். அவனை விட பெரிய சுடர் எது? சூரியன். அந்த சூரியனுக்கும் ஒளியை தருகிறவன் யார்? இறைவன். அவன் ஜோதிமயமானவன். அந்த ஜோதியை இந்த சுடர்களையும் விளக்குகளையும் ஒளிபெறச் செய்கிறது. அதனால் இந்த மூன்றையுமே இறைவனாக வைத்து போற்றுவார்கள். ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். இறைவன் காலம் இடம் என்னும் எல்லை கடந்த ஜோதியாக நின்று உலகத்தில் சுடர்களும் விளக்குகளும் ஒளிபெறச் செய்கிறான். முருகனை கந்தபுராணம் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு என்று கூறும். ஜோதிமயமாகிய முருகன் ஒரு திருமேனியுடையவனாகி கருணைக்கு ஒரு முகங்களாறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு எழுந்தருளினான். அவனுடைய முகங்கள் ஆறினுள் ஒன்று உலகில் இயற்கையாக அமைந்த இருளை போக்கி ஒளி தருகின்றது. அதாவது அருக்கனில் ஜோதி வைத்து, திங்களில் நிலவை வைத்து, அக்னியில் ஒளியை வைத்து எங்கும் கதிர்களை பரப்புகிறது. ஆறு திருமுகங்களை போற்ற புகுந்த நக்கீரர் முதலில் உலகில் இருளை போக்கும் திருமுகத்தை பற்றி சொல்கிறார். பெரிய இருள் படர்ந்த உலகம் இருளின்றி குற்றம் இன்றி விளங்கும்படியாக பல வகையான கதிர்களை விரிக்கிறதாம் ஒரு முகம். மா இருள் ஞாலம் மறு இன்றி விளங்க பல் கதிர் விரிந்தன்று ஒரு முகம். பெரிய இருளையுடைய உலகம் குற்றமின்றி விளங்கும்படியாக பல வகையான கதிர்கள் விரிந்தது ஒரு முகம் என்ற கருத்தை குறிக்கிறது. முருகனுடைய திருமுகத்தின் சில கதிர்கள் சென்று சூரியனில் இணைந்து அதை சுடரச் செய்கின்றன. அப்படியே திங்களிலும் சில கதிர்கள் புகுந்து நிலவு பொழியச் செய்கின்றன. பல வகையாக உள்ள விளக்குகளிலும் படிந்து அவற்றை ஒளி உடையனவாக செய்கின்றன. உபநிடதங்கள் இறைவனால் உலகம் ஒளி பெறுகின்றது என்று பேசும். இருளினின்றும் ஒளிக்கு என்னை அழைத்துச் செல்க என்பது ஓர் உபநிடதம். இந்த செயலை செய்கின்றது முருகப்பெருமானுடைய திருமுகங்களில் ஒன்று. முருகனுடைய திருமுகங்களை வர்ணிக்க வந்த நக்கீரர் முதலில் சுடர்களுக்கெல்லாம் ஒளி வழங்கி உலகில் இருளை போக்கும் திருமுகத்தை சொன்னார். பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி வந்தமையால் அந்த வடிவில் முதல் முகம் ஒளி வீசி இருளை போக்குகிறது. அந்த முகம் என்ன? ஆர்வலர்க்கு அருளும் முகம். இனி இரண்டாவது முகத்தை பற்றி சொல்ல வருகிறார். முதல் முகம் உலகத்துக்கே பொதுவான நலத்தை செய்கிறது. இரண்டாவது முகமோ சிறப்பான ஒரு செயலை செய்கிறது.
அன்பர்களுக்கு அனுகிரகம் செய்கிறதாம். பக்தர்களுக்கு ஆர்வலர் என்பது ஒரு பெயர். சங்ககால நூல்கள் அவ்வாறு கூறும். ஆர்வலர் தொழுதேத்தி நின் புகழ் விரித்தனர். ஆர்வலர் தொழுததை அமைதியின் அமர்ந்தோயும் நீயே என்பது பரிபாடலில் வருகிறது. இறைவன் திருவருளை பெற வேண்டும் என்ற ஆர்வம் மீதூர்ந்தவர்கள் ஆர்வலர். அவர்களே பக்தர்கள். அவர்கள் முருகனை போற்றி புகழ்கிறார்கள். இறைவனை அன்றி வேறு யாரையும் புகழாதவர்கள் அவர்கள். தமக்கு எல்லா நலங்களையும் வழங்கும் வள்ளல் என்ற உறுதியான நம்பிக்கையோடு அவனை வாயார வாழ்த்தி ஏத்துவார்களாம். தமக்கு எது வேண்டுமானாலும் இறைவனிடத்தில் விண்ணப்பம் செய்து கொள்ளும் இயல்புடையவர்கள் அவர்கள். இளம் குழந்தை தாயிடம் எல்லாவற்றையும் கேட்டு பெறுவது வழக்கம். பக்தர்களும் தம் குறைகளை இறைவனிடமே சொல்லிக் கொள்வார்கள். உண்மையான நம்பிக்கை உடையவர்களுக்கு இறைவன் அவர்கள் வேண்டியவற்றை கொடுத்தருள்வான். அவர்கள் தன்னை புகழ புகழ அதை கேட்டு உளம் மகிழ்ந்து அவர்கள் கேட்டன எல்லாம் தரும் பெருமான் அவன். பரத்து பல் ஆய் மலர் இட்டு முட்டாத அடியே இறைஞ்சி இரத்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். மற்றவர்களுக்கெல்லாம் மறைந்து நின்றாலும் தன்னை வணங்கி எது கேட்டாலும் தருவான் என்ற உறுதியை உடைய அன்பர்களிடம் மறைந்து நிற்க மாட்டானா அவன். அவர்களுக்கு அளிக்காமல் கறக்கவும் மாட்டான். கறக்க என்றால் மறைத்தல். வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவும் பெருமாளே என்று திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடுகிறார். அடியார்களுக்கு வேண்டியதை வேண்டிய போதெல்லாம் கொடுக்கும் பரம கருணாநிதி முருகன். ஆர்வலராகிய பக்தர்கள் தன்னை துதிக்க துதிக்க அவர்களுடைய நிலைக்கு ஏற்றபடி வந்து அருள் செய்வான் முருகன். சிறந்த வள்ளல்கள் ஏழைகள் உள்ள இடத்துக்கு தாமே சென்று கொடுப்பார்கள். வண்டி போகாத இடமானால் அந்த இடத்துக்கு ஏற்றபடி காலால் நடந்து சென்று அறம் செய்வார்கள். தாமே சோற்றை பரிமாறுவார்கள். இறைவனும் அவர்களைப் போல தன்னுடைய பக்தர்களுக்கு எவ்வாறு சென்று அருள் செய்தால் நலம் உண்டாகுமோ அவ்வாறு சென்று வரம் கொடுப்பான். அவர்கள் எவ்வாறு வேண்டிக் கொள்கிறார்களோ அப்படியெல்லாம் நடப்பான். அடியார்களுக்கு ஏவலாளனாகவும் நடக்கும் இயல்புடையவன். அவரவர் ஏவலாளனும் நீயே என்று பரிபாடல் பாடுகிறது. எப்படியாவது பக்தர்கள் மனம் மகிழ வேண்டும் என்பது இறைவனுடைய எண்ணம். ஓடி ஆடி விளையாடி கொண்டிருக்கும் குழந்தைக்கு சோறு ஊட்டப் போகும் தாய் தானும் அந்த குழந்தைக்கு சரியாக ஓடி இனிய வார்த்தைகளை கூறி ஊட்டுகிறாள் அல்லவா? இறைவனும் பக்தர்களுக்கு இனிமையான முறையில் ஒழுகி வரம் கொடுப்பான். அமர்ந்து இனிது ஒழுகி ஆசையோடு வரம் கொடுப்பானாம். அப்படி கொடுப்பதில் அவனுக்கு பெரு விருப்பம், காதல். அவனிடம் வரம் பெற வேண்டும் என்ற காதல் பக்தர்களுக்கும் இருக்கும். அதுபோலவே அவர்களுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்ற காதல் முருகனுக்கும் இருக்கும். கொடுப்பதனால் வரும் இன்பத்தை அறிந்தவர்கள் இரவலரை எதிர்பார்த்து நிற்பார்கள். அதனை அறியாதவர்களே தம் பொருளை பிறருக்கு கொடுக்க அஞ்சுவார்கள்.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன் கணவர் என்று கூறுவார் திருவள்ளுவர். இறைவன் இந்த இன்பத்தை உணர்ந்தவன் ஆதலின் பக்தர்களுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்ற பெருவிருப்போடு இருக்கிறான். இவ்வாறு பக்தர்கள் புகழ அவர்களுடைய மனம் பொருந்தும்படியாக இனிமையாக நடந்து கொண்டு மிக்க விருப்பத்துடன் அவர்களுக்கு வரம் அளிக்கும் செயலை செய்கிறது முருகனுடைய இரண்டாவது கரம். ஒரு முகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்து இனிது ஒழுகி காதலின் உவந்து வரம் கொடுத்தன்றே. அதாவது ஒரு முகம் பக்தர்கள் தோன்றி புகழ அவர்களுக்கு ஏற்கும்படியாக பொருந்தி இனிதாகச் சென்று விருப்பத்தோடு மகிழ்ந்து வரத்தை கொடுத்தது என்று கூறுகிறது. ஆர்வலர் என்றால் அன்புடையவர்கள், அதாவது பக்தர்களை குறிப்பிடுகிறது. அமர்ந்து என்றால் பொருந்தி, கொடுத்தன்று என்றால் கொடுத்தது. அடுத்த முகத்தை பிறகு நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். uma balasubramanian.